Welcome to S K Techs channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏஐ வைத்து ஒரு வீடியோ எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா இமேஜ் சர்ச் மேனுன்ற ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதில் போய் பார்த்தீங்கன்னா ஹென் அண்டு கோட்டுன்னு சர்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாரி வீடியோ வேணுமோ அந்த மாரி அனிமல் ஃபோட்டோ, எந்த ஃபோட்டோ வேணுமோ அந்த ஃபோட்டோ நேம் பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணிக்கங்க. சர்ச் பண்ண பார்த்தீங்கன்னா ஹென் அண்டு கோட்டு கோழி அண்ட் கோழியும் ஆடும் பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்கேன். அது பார்த்தீங்கன்னா வந்துச்சு. அது கீழே இருக்கிற இமேஜை கிளிக் பண்ணிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா நான் இதை கிளிக் பண்ணி இந்த இந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாட்ஜிபிடி டவுன்லோட் பண்ணிக்கங்க. சாட்ஜிபிடி ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிட்டு அதில் பார்த்தீங்கன்னா கோட் அண்டு ஹென் டான்ஸிங் ப்ராம்ப்ட்டுன்னு போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா சாட்ஜிபிடி பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணி கொடுத்துரும். பார்த்தீங்கன்னா அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டைப் பண்ணிங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். இதை வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப்பில் வீடியோ இதுமாரி மேக் பண்ணி போட்டு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். மறக்காமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எல்லாம் பார்த்து நிற்கிறீங்க, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள் ப்ளீஸ். நான் சர்ச் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ப்ராம்ப்ட் கிடச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப்ராம்ப்ட் பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணிக்கங்க. அழுத்தி பிடிச்சிங்கன்னா செலக்ட்டுன்னு காமிக்கும். அது பார்த்தீங்கன்னா செலக்ட்டுன்னு கொடுத்து காப்பி கொடுத்துக்குங்க. காப்பி கொடுத்து காப்பி செலக்ட் பண்ணி காப்பி கொடுத்துங்க. காப்பி கொடுத்து வெளியே வந்துங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் நேம் பார்த்தீங்கன்னா மேலே கொடுக்குறேன். அதை பார்த்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிங்க. இந்த ஆப் டவுன்லோட் பண்ண உடனே கீழே ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். அந்த ப்ளஸ் சிம்பிளை பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிங்க. இதில் பார்த்தீங்கன்னா லாகிங் your Google அக்கௌண்ட்னு கேட்கும். லாகிங் பண்ணிக்கங்க. லாகிங் பண்ணோடனே இந்தமாரி தான் பார்த்தீங்கன்னா இருக்கும். இது மேலே ஸ்கிப் கொடுத்துங்க. பார்த்தீங்கன்னா ஆட் இமேஜ்னு இருக்கும். அதை கொடுத்து அலோ கொடுத்துங்க. எந்த எந்த இமேஜும் நம்ம டவுன்லோட் பண்ணோமோ அந்த இமேஜ் கொடுத்துட்டு ப்ராம்ப்ட் கொடுத்து ஜென்ரேட்டுன்னு கொடுத்தீங்கன்னா ஆகிடும். பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐடிக்கும் அறுபது காயின் கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தினமுமே அறுபது காயின் கொடுப்பாங்க. இதை வச்சு மூணு வீடியோ ரெடி பண்ணி மூணு வீடியோவை எடிட் பண்ணி யூடியூப்பில் போட்டால் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். பாருங்கள், ஜென்ரேட் ஆகி வந்துச்சு பாருங்கள். ஆடு டான்ஸ் ஆகி ஆடும் கோயும் டான்ஸ் ஆடுற மாரி வந்துச்சு. பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணிங்க. அடுத்து வெளியே வந்துட்டு திருப்பி சாட்ஜிபிட்டிக்கு போயிட்டு அதில் பார்த்தீங்கன்னா சர்ச்சில் போய் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஸ்டெப் பாருங்கள், நான் என்ன டைப் பண்ணிடுறேன்னு பாருங்கள். Next day step in hen and goat dancing அப்படின்னு போட்டு ப்ராம்ப்ட்டுன்னு போட்டு கொடுங்க. ப்ராம்ப்ட்டுன்னு போட்டு கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ப்ராம்ப்ட்டு பார்த்தீங்கன்னா வரும். பாருங்கள், நெக்ஸ்ட்டு ப்ராம்ப்ட்டு பார்த்தீங்கன்னா வந்துச்சு. அதேமாரி தான் அழுத்தி பிடிச்சி செலக்ட் டெக்ஸ்ட்டுன்னு கொடுத்து அதை அழுத்தி பிடிச்சி பார்த்தீங்கன்னா அதை மட்டும் பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணிங்க. காப்பி பண்ணிட்டு திருப்பி வெளியே வந்துடுங்க. வெளியே வந்து அந்த ஆப்புக்கே போயிடுங்க. அந்த ஆப்புக்கே போய் இதை போஸ்ட்டு போடுறதான்னு கேட்கும். கேன்சல் கொடுத்துட்டு வெளியே வந்துடுங்க. திருப்பியும் ப்ளஸ் ஐக்கானை கிளிக் கிளிக் பண்ணி அதே ஃபோட்டோ ஆட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் ஒரே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோ கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இந்த இதை போட்டு ஜெனரேட்டர்னு கொடுத்தீங்கன்னா அந்தமாரி ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஏறுது பார்த்தீங்களா, இது ஏறி முடித்தவொடனே பார்த்தீங்கன்னா இதேமாரி தான் வந்துடும். ஜென்ரேட் ஆகி வந்துடும். ஜென்ரேட் ஆகி வந்துச்சு பாருங்கள். இது பாருங்கள், இது வேறு மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதேமாரி ரெடி பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஜென்ரேட் பண்ணது பார்த்தீங்கன்னா இருபது காயின் தான் ஆகும். மறக்காமல் வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே தான் நெக்ஸ்ட்டு ஸ்டெப் ப்ராம்ப்ட் அப்படின்னு போட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு அதை கொடுத்துருங்க. அதை கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த ப்ராம்ப்ட் ரெடியாகி வந்துடும். அந்த ப்ராம்ப்ட் பார்த்தீங்கன்னா செலக்ட் டெக்ஸ்ட்டுன்னு கொடுத்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிட்டு திருப்பி அந்த ஆப்புக்கே வந்து திருப்பியும் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அதை அதே இமேஜ் ஆட் பண்ணி இந்த ப்ராம்ப்டை பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணிங்களா, அந்த ப்ராம்ப்டை பார்த்தீங்கன்னா கொடுத்து ஜென்ரேட்டுன்னு கொடுங்க. ஜென்ரேட் பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெனரேட் ஆகிடும். பாருங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள், ஜென்ரேட் ஆகிடும். பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் ஏறுது. பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுக்கும் இருபது இருபது காயின் கேட்கும். தினமும் பார்த்தீங்கன்னா அறுபது காயின் ஃப்ரீயாக தருவாங்க. இந்த வீடியோ பாருங்கள், ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஸ்டெப் மாதிரி இருக்குது. இப்போ இதை மூணையும் பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணி யூடியூப்பில் போடுங்க. உங்களுக்கு வியூஸ் பார்த்தீங்கன்னா மில்லியன் க்ரோ கணக்கில் கூட வரும். கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் பண்ணி யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா மணி மணி மேக் பண்ணலாம். உங்களுக்கு யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ண தெரியலனா நான் மேலே ஐ பட்டன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க்கு தரேன். அதை தொட்டு பார்த்தீங்கன்னா பார்த்துங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் எப்படி க்ரியேட் பண்ணுறது, அது எப்படி பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக செட்டிங்ஸ் சேஞ்ச் பண்ணுறது, அந்த விஷயம் அதில் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா விஎன் வீடியோ எடிட்டிங் ஆப்பை ஓப்பன் பண்ணிட்டு அந்த மூணு வீடியோவும் செலக்ட் பண்ணிட்டு எந்த வீடியோ ஃபஸ்ட்டு வேணுமோ அந்த வீடியோ ஃபஸ்ட்டு வச்சுட்டு வாட்டர் மார்க் பார்த்தீங்கன்னா டெலிட் பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு வீடியோவும் பாருங்கள். மூணு வீடியோக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் மார்க் தெரியும். அந்த ப்ளஸ் மார்க் பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணோடனே ஃபஸ்ட் ஆப்ஷன் இதில் எந்த ஆப்ஷன் வேணுமே செலக்ட் பண்ணிக்கலாம். எஃபெக்ட் மாதிரி இது. இதை செலக்ட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணிக்கங்க. அப்படின்னா தான் பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கிற அந்த ஆப் நேம் பார்த்தீங்கன்னா தெரியாது, லோகோ. அதை பார்த்தீங்கன்னா லைட்டாக பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணிங்க. நான் எப்படி பண்ணுறேனோ அதேமாரி பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணிங்க. வீடியோவில் பாருங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு தெரியும் எப்படி ஜூம் பண்ணுறதுன்னு. அதை மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாக கிராப் பண்ணுறேங்க.
பார்த்தீங்கன்னா அதேமாரி பார்த்தீங்கன்னா கட் பண்ணிக்கங்க. நான் வீடியோவில் காமிக்கிற மாரி பார்த்தீங்கன்னா கிராப் பண்ணிக்கங்க. கிராப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவுக்கும் இந்த மூணு வீடியோவுக்கும் இதேமாரி பண்ணுறங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒரு டைம் பார்த்துங்க. அதுக்கப்புறம் மேலே இருக்கிற பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பட்டன் அழுத்தி எக்ஸ்போர்ட்டுன்னு கொடுங்க. எக்ஸ்போர்ட் ஆகிடும். எக்ஸ்போர்ட் ஆனோடனே பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணி காமிக்கிறேன். யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கங்க. யூடியூப் ஓப்பன் பண்ணி கீழே இருக்கிற ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணி ஷார்ட்ஸை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆடுன்றதை கிளிக் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வரும். நம்ம எடிட் பண்ண வீடியோ, அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணி டன் ஆப்ஷன் கொடுத்துங்க. டன் ஆப்ஷன் கொடுத்தோன்னே அப்படி தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் லோட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பியும் ப்ராசஸ் ஆகும். ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா டன்ன்ற ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. டன் ஆப்ஷன் கொடுத்துட்டோன்னே கீழே டிக் ஆப்ஷன் இருக்கும். கிளிக் கிளிக் பண்ணிட்டு மேலே ஆட் சாங்குன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா டான்ஸிங் சாங் இன் தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணிக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணிட்டோடனே பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த மியூசிக் வேணுமோ, உங்களுக்கு எந்த மியூசிக் வேணுமோ அதை வச்சு எந்த எந்த மியூசிக் பார்த்தீங்கன்னா வியூஸ் போயிருக்கோ அந்தமாரி மியூசிக்காக பார்த்து வைங்க. அப்படின்னா தான் க்ரோ கணக்கில் கூட வியூஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா நான் ஒரு மியூசிக் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி அதை வச்சேன். பார்த்தீங்கன்னா எந்த மியூசிக் வேணுமோ அந்த மியூசிக் செலக்ட் பண்ணி அந்த ப்ளூ கலர் டிக் ஆப்ஷன் கொடுத்துங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா டைட்டில் வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தம்ப்லைன்னு வச்சுக்கலாம். பக்கத்தில் இருக்கிற பென்சில் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ நான் டைட்டில் வச்சு hen and goat dancing in Tamil hashtag பார்த்தீங்கன்னா ஹேஷ் ஷார்ட்ஸ் ஹேஷ் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் போட்டுக்கிறேன். இதை போட்டு அப்லோடு கொடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா அப்லோடு ஆகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் பண்ணுங்க. இந்தமாரி பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோ பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணி இந்த சேனல் சும்மா போட்டு அது பார்த்தீங்கன்னா ஒன் கே வியூ வச்சு நீங்கள் போடுங்க. ஒன் க்ரோ கூட போகும். கண்டினியூஸாக வீடியோ போடுங்க. உங்களுக்கு எப்படி சேனல் க்ரியேட் பண்ணதுன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டு டிஸ்கிரிப்ஷனுக்கு தரேன், போய் பாருங்கள். மறக்காமல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்தமாரி பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் ஆகும். அப்லோட் ஆகி முடிச்சிட்டோன்னே பார்த்தீங்கன்னா எந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக்கும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பார்த்தீங்கன்னா ரெட் காட்டை மட்டும் ஆன் பண்ணிட்டு போயிடுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். Thank you friends.